தாராபுரத்தில் மன வளர்ச்சி குன்றிய சகோதரர்களின் பூர்வீக சொத்தை அபகரிக்க முயல்வதாக பாதிக்கப்பட்டவர்கள் ரியல் எஸ்டேட் அதிபர் வீட்டின் முன்பு தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவருக்கு மன வளர்ச்சி குன்றிய ராஜாராம் மற்றும் சத்தியமூர்த்தி என்ற இரு மூத்த சகோதரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு பாத்தியப்பட்ட 63 சென்ட் பூர்வீக நிலம் கொட்டாப்புளிபாளையம் பகுதியில் உள்ளது. இதனை தாராபுரத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக பிரமுகர் ஸ்டாலின் என்பவரும் சுகுமார் என்பவரும் சேர்ந்து விலைக்கு வாங்குவதாக பதிவு செய்து 40 லட்சம் ரூபாய் தராமல் கடந்த 4 ஆண்டுகளாக தங்களை ஏமாற்றாவதாகவும் இதனால் தாங்கள் ஏமாற்றப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளதாகவும் கிரயம் செய்து கொடுத்த 63 சென்ட் இடத்திற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்கவில்லை என தாராபுரம் புதிய ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள ரியல் எஸ்டேட் அதிபர் ஸ்டாலின் வீட்டு முன்பு ரவிச்சந்திரன் மற்றும் மனநலம் குன்றிய இரண்டு சகோதரர்கள் என பாதிக்கப்பட்டவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் போலீசார் புகார் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். பேட்டி திரு ரவிச்சந்திரன்.
என் பேர் ரவிச்சந்திரன். என்னுடைய பூர்வீக பூமியை என்னோட அண்ணனுக்கு 4 ஏக்கராவையும் என்னோட இன்னொரு 2 ஏக்கராவையும் வாங்கின வகையில் தாராபுரத்தை சேர்ந்த ஹவுசிங் யூனிட்ல இருக்கிற ஸ்டாலின்கிற அண்ணாச்சியும் அஞ்சுமுக்கில் இருக்கிற பண்ணாரி அம்மன் சுகுமாருங்கிறவரும் சேர்ந்து என்னுடைய இடத்த கிரயம் பண்ணி எனக்கு தர வேண்டிய 40 லட்ச ரூபா பணத்தை தராமலும் என்னுடைய 2 ஏக்கர் பூமியில என்னோட மன வளர்ச்சி இல்லாத 2 அண்ணனுங்களோட மருத்துவ செலவுக்காக என்னோட ஒரு பங்கை நான் விற்கும் போது அதற்குரிய இடத்த 3ல் 1 பங்கை எக்ரிமெண்ட்டை பதிவு பண்ணி 5 ஆண்டு காலமா விற்காவும் விடாம விலைக்கும் வாங்காம எக்ரிமெண்ட்டை ரத்தும் பண்ணாம மருத்துவ செலவுக்கு நான் சிரமப்படுற இந்த வேலையில பணத்தை கேட்டு போனதுக்கு என்னை கொலை மிரட்டல் விட்டு ஸ்டாலின், அதுவும் இல்லாம என்னுடைய மன வளர்ச்சி இல்லாத அண்ணனுங்களோட இடத்தையும் அபகரிக்கணுங்கிற கெட்ட எண்ணத்துல சுகுமாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை மிரட்டிட்டு எனக்கு தர வேண்டிய பணத்தையும் தராம என்னை சிரமப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்காக நான் 5 நாளைக்கு முன்னாடி எஸ்பி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கும் எஸ்பி ஐயா இருந்து தகவல் வர்றதுக்குள்ளார எனக்கு இந்த எந்த விதமான நடவடிக்கை இல்லாதனால எனக்கு நாளுக்கு நாள் மேலும் மன அழுத்தம் ஆகிறதுனாலையும் இவங்க இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட எக்ரிமெண்ட்டை போட்டு கிரயம் பண்ணாம எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ராடு பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் நீதி கேட்டு காவல் நிலையத்துக்கு வந்திருக்கேன். காவல் ஆய்வாளர் அவர்கள் எனக்கு நல்ல நீதி கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி தர மாதிரி வேண்டுகிறேன். நன்றி.
மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான நான் வந்து என்னுடைய மன வளர்ச்சி இல்லாத ரெண்டு அண்ணனுங்களையும் அழைச்சிட்டு போய் ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடி உண்ணாவிரத போராட்டமும் தர்ணா போராட்டத்திலையும் ஈடுபட்டிருந்தேன். நான் தீக்குளிக்கலாங்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கும் போது எங்க அண்ணனுங்களோட என்னை வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு வந்துட்டாங்க. போலீஸ் எனக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸ்டேஷன்ல நல்ல நீதி கிடைக்குமாறு உங்களை எல்லாம் வேண்டி நிருபர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.